ஃபஸ்ட்டு வந்து இந்த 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 இடத்துல இருக்கிற இந்த இதெல்லாம் இப்படி கட் பண்ணிடணும். கட் என்னமா பனி இருக்குன்னு பாருங்க. காலையில் கொஞ்சம் கஷ்டமான வேலை.
கொஞ்சம் போல் வெந்தயம் நல்லா வதக்கிக்கிடுவோமா? நம்ம அது ரெடியாக இருக்குல்ல. இப்படி சொல்லும் போதே வாயில் எச்சி ஊறுதுங்க. நல்லா ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். என்னப்பா நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த இனிதே இனிய காலை பொழுதுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சியுடன் நான் இருக்கிறேன். <laughs> கைவலியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய உறவுகள் கேட்டிருந்தீங்க. நல்லா இருக்குங்க. வீக்கமெல்லாம் வத்திடுச்சு, கொஞ்சம் பரவாயில்ல சரிங்களா. ஆனால் கொஞ்சம் சின்னதாக ஒரு பெயின் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. வேலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுட்டே இருக்கேங்க. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு தோசைங்க. டெய்லி இட்லியாக சுட்டு போட்டாலும் நம்ம விரட்டிடுவாங்கல்ல, அதனால் இன்னைக்கு கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு காலையில் தோசை தோசை சட்னி, சாம்பார் வைக்கலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு வந்து இங்கே வந்துட்டு உலர்த்தி எடுப்புக்குன்னு சொல்லுவாங்க. pepper, அப்புறம் வந்துட்டு பூண்டு இதெல்லாமே இடித்து போட்டு வெங்காயமெல்லாம் போட்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு இடித்து அதை நல்லா கடுகு தாளித்து அதில் கொட்டி தேங்காய் பூ போட்டு அப்படியே உலர்த்தி எடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். அதுதான் பண்ணியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு. இது இருந்தால் கா மதியத்துக்கு பசங்களுக்கு கேரட் ஊறுகாய், மோர் குழம்பு, தட்டைப்பயிறு வந்து உலர்த்தி இது சாதம் இது கொடுத்து விட்டுலாம் அப்படின்ட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். ஒவ்வொருத்தராக சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்மளுமே சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒரு பெரிய வேலை இருக்குங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் ஊறுகாய். அதாவது மீன் ஊறுகாய் வந்துட்டு போட போகிறோம். அதுக்கு வந்து காலையிலேயே மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு மச்சான். அதை வந்து இன்றைக்கி செய்யணுங்க. கொஞ்சம் அந்த வெட்டி க்ளீன் பண்ணுறது அது எல்லாம் கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்கும். மற்றபடி ஊறுகாய் போடுறது ஈஸி தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணுறேன் சரிங்களா.
நம்மளும் சாப்பிட்ருவோம். காலையிலே வெள்ளனாவே சாப்பிட்றது. சாப்பிட்டுட்டு நம்ம வாட்டுக்கு நம்மளுடைய வேலையெல்லாமே பார்க்கணும் இல்லையா? சரிங்க, சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு போய் மீட் பண்ணலாம்.
நம்மளுடைய பிங்கி பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நீங்கள் கேட்பீங்க, யாருங்க உங்களுக்கு வீடியோலாம் எடுத்து கொடுக்குறா, மச்சான் தோட்டத்தில் வேலை பார்த்தாரு அப்படின்னுலாம். அந்த டயத்தில் எல்லாமே பசங்க தாங்க வீடியோ எடுப்பாங்க சரிங்களா. பசங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்து கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையிலேயே நல்லா பனிங்க, மணி எட்டே கால் ஆகுது. நீங்களே பாருங்களேன், ஒரே பனி மூட்டமாக தாங்க இருக்குது. குளிர் தாங்கவே முடியல, நல்ல பனியாக இருக்குது. இப்போ தான் விடிஞ்ச மாதிரி தோணுதுங்க. ஊர் பக்கமெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா பனி வருதா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் மேலேயெல்லாம் பாருங்கவே, நல்லா பனி தெரியுதுங்க.
மீன் இது என்ன மீன் மச்சான்?
கேர மீன்.
கேர மீன். கேர மீன். இந்த மீன் வச்சு தாங்க நம்ம இன்னைக்கு ஊறுகாய் போட போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமான்னு கேட்டால் தெரியலங்க. என்னென்னா எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பக்கத்தில் கடல் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். நம்ம இவ்வளோ தூரம் வரணும்ல, மலைக்கு வரணும்ல. ஆனாலும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. சரி, இதை வச்சு இன்னைக்கு நம்ம செமையான ஒரு ஊறுகாய் போட்டுருவோம். சூப்பராக இருக்கும். எத்த ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். சரி வாங்க, இதை போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோமா?
வந்துடும்.
மீன் நம்ம வந்து வெட்டுறதுக்கு ரெண்டு இலை எடுத்துக்கணுங்க. ஒரு இலை போதுமா? இன்னொரு இலையை எடுத்துக்கிறேன். இன்னொரு இலையுமே எடுத்துக்குவோம். நம்மளுடைய மீனை வந்து இங்க உட்காந்து சுத்தம் பண்ண போறோங்க. கை வலிக்குதுங்க, பிடிக்க முடியல. இந்த கையில மாட்டியும் பிடிக்க முடியாது. சரிங்க, இந்த மீனை வந்து நம்ம இந்த இடத்துல உட்காந்து அப்படியே ஃபுல்லா சுத்தம் பண்ண போறோம். க்ளீன் பண்ணி குட்டி குட்டி பீஸா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஆத்துல உட்காந்து நம்ம வந்துட்டு இதெல்லாம் இங்க போடவும் முடியாது. தண்ணி கீழே நிறைய பேர் பயன்படுத்துவாங்க இல்லையா? அதனால நம்ம தோட்டத்துக்குள்ள போய் அங்க போய் உட்காந்துட்டு அங்க வச்சு க்ளீன் பண்ணி தோட்டத்துல வந்து இதோட வேஸ்ட் கழிவுகள் எல்லாமேவும் ஒரு செடிக்கு வந்து அப்படியே உரமாயிக்கிறோம். மண்ணு போட்டு மூடி விட்டுருலாம். சரி வாங்க, போய் வெட்டி அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்துடலாம். வெட்டி இல்லை, கட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆத்துல நல்லா தண்ணி விழுகுதா, கொஞ்சம் பக்கத்துல இருக்குமா, அதனால சவுண்ட் வந்து நல்லா தண்ணி விழுகுற அந்த அழகு நீர் வீழ்ச்சி அப்படின்னா சும்மாவா? அப்பா, இதை வெட்டி க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த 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 இடத்துல இருக்கிற இந்த இதெல்லாம் இப்படி கட் பண்ணிடணும். கத்தியை வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் பதம் கம்மியாக தான் இருக்குது. அப்படியே கட் பண்ணிக்கிடுவோமா? இந்த இதெல்லாம் இப்படி இந்த சைடெல்லாம் இப்படி கட் பண்ணி விட்டுட்டாவே ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாங்க.
பார்த்தீங்களா? இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த இது கட் பண்ணணும். இந்த சைடும் அதே மாதிரி கட் பண்ணிக்கிறோமா? காலங்காத்தால என்னம்மா வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கார அக்கா கேட்குறாங்க. அக்கா மீன் ஊறுகாய் போடுறேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேங்க. இந்த இந்த சைடெல்லாம் இப்படி க்ளீன் பண்ணி இதை எடுத்துக்கிடுவோமா? நம்ம கட் பண்ணாவே வந்துருங்க. அதே மாதிரி இந்த சைடு. கேரளாவில் வந்து இந்த தலைக்கறி வந்து ஃபேமஸுங்க. அந்த மண்டை மட்டும் போட்டு தலைக்கறி அப்படின்னா இந்த மண்டையை மட்டும் போட்டு அப்படியே குழம்பு வச்சு வைப்பாங்க. எனக்கெல்லாம் பிடிக்காது. ஆனால் இங்கே பயங்கரமாக சாப்பிடுவாங்கங்க அந்த மாதிரி விஷயம். எனக்கு வந்து செட் ஆகாது, நான் சாப்பிடவே மாட்டேன். எனக்கு பார்த்தாவே பிடிக்காது. இந்த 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 மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த துளி, இது எல்லாமே நம்ம இப்படி வந்து கட் பண்ணால் அழகாக வந்துருங்க. இந்த இந்த இருக்குது பாருங்க, எனக்குலாம் சொர சொர சொரன்னு இருக்கும். அதை வந்து இப்படி அழகாக அப்படி கட் பண்ண கட் பண்ண வந்துடும், சீவி விடுற மாதிரி வந்துடும். கத்தி கொஞ்சம் நல்லா பதமாக இருக்கணும், அவ்வளோதான். என்னம்மா பனி இருக்குன்னு பாருங்க காலையில். ஊர் பக்கமும் பனி இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேங்க. எப்படி இருக்குது நம்ம ஊர் பக்கம்லாம் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி இதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணுங்க. இது கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் ஊறுகாய் போட. நீ இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாமே கட் பண்ணி எடுக்கணும். இங்கே பறிச்சுட்டு வர போகணும் இஞ்சி. பக்கத்து தோட்டத்துலலாம் வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பக்கத்தில் ஆள் வேலை செய்யும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், நம்மளுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும் வீடியோ எடுக்கும் போது. அதனால தான் சரி வீட்டுக்கு போயிடுவோம் எடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று புழிஞ்சு கல் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிருவோம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு தடவை அலசிக்கிறணுங்க. அலசி தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிகட்டுற அந்த சல்லடை பாத்திரத்தில் போட்டு அப்படியே வச்சுருவோம். இது வந்து இஞ்சிங்க. நான் மச்சாட்ட சொன்னேன் போய் இஞ்சி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. அவர் போய் இஞ்சியெல்லாம் பறிச்சுட்டு வந்தார். ஒரு குழம்புக்கான இஞ்சி கொண்டு வாங்கன்னு சொன்னதுக்கு ஒரு நூறு குழம்பு வைக்கிறதுக்கான இஞ்சியை பறிச்சுட்டு வந்திருக்காரு. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலே இருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சுங்க.
நம்ம மீன் வந்து இந்த அளவில் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இதுக்கு வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எதுவுமே இப்போ சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் மிளகு உப்பு, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகு போதும். அப்படியே நம்ம இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. ஏன் மிளகா பொடி மஞ்சள் பொடி இப்போ சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நம்ம போட்டோன்னே கரைஞ்சி போயிடும். இல்லாட்டி நம்ம வந்துட்டு அந்த மசாலா சேர்க்கும் போது வந்து சூப்பராக இருக்கணும். அதுக்காக தான் இப்படி வெறும் உப்பு மட்டும் போட்டு வெறும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாமா? எண்ணெய் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, போட்டுக்கலாம். நம்ம அந்த மீன் கட் பண்ணோம்ல, அதோட சதைப்பகுதி மட்டுமே வறுக்க எடுத்துருக்கோம். அந்த முள் பகுதி, அந்த வால் பகுதி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்ல. அதனால கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கோம். கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் அப்படியே ஒரு லேசாக ஒரு வதக்கு வதக்கிடுவோமா, அவ்வளோதான். மிளகாய்த்தூள், அவ்வளோதான். தண்ணி ஊற்றிக்குவோம். தேவையான அளவு உப்பு, kodampuli. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம அந்த மீன் எடுத்து போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க. இவ்வளோதான் சிம்பிளான மீன் குழம்பு. பார்த்துக்கோங்க, kodampuli இப்படி போட்டு இப்படி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா kodampuli போட்டால் அப்படி புளிப்பு இறங்கிடுங்க. ஒரு புளி போதும், இருந்தாலும் நான் இன்னொரு புளி போட்டுருக்கேன். என்னென்னா நம்ம மதியத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துக்கலாம்ல குழம்பு, அதுக்காக. நம்ம குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம வந்து அந்த மீனோட அந்த பகுதிகள், இது பார்த்தீங்களா முள் பகுதி, அந்த இடம் தசையை மட்டும்தான் எடுத்திருக்கோம், கறிப்பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதனால அதோட இதெல்லாம் போட்டு அப்படியே ஒரு குழம்பு, இதை வேஸ்ட் பண்ணாமல். ஆனால் இது நல்லா இருக்குங்க. தலைக்கறின்னு சொன்னேன் இல்லையா, தலைக்கறியும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஆனால் நான் எனக்கு வந்து அது விருப்பம் இல்லை, அதனால தான் நான் வைக்கலை. அதுவும் சூப்பராக இருக்கும். என்ன மச்சான்?
தலைக்கறி சூப்பராக இருந்தது.
அப்படியா? இங்கே கல்லு கடையிலெல்லாம் அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கல்லுக்கடையில் இந்த தலைக்கறி வச்சு அப்படி கொஞ்சம் சாப்பாடு கப்பா கப்பக்கிழங்கு இந்த தலைக்கறி ஃபேமஸாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ம், சாப்பிட்றதுக்கு
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது.
நீ நல்லா அப்படியே கொதிச்சு சுண்டி வரும்ல, அப்போ ஆஃப் பண்ணிடணும். மேலாக கொஞ்சம் மோளை தேங்காய் எண்ணெய், இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றி சமைக்கிறது, இருந்தாலும் அந்த தேங்காய் எண்ணெய் மேலாக ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், கம கமான்னு இருக்கும். அடுப்பில் வந்து மீன் வறுத்துக்கிட்டு இருக்கோங்க ஊறுகாய் போட. இங்கிட்டு வந்துட்டு ஊறுகாய்க்கு தேவையான இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணிக்கிறணும். பூண்டு வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு. அதனால தான் இப்படி கட் பண்ணுறேன். இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டா பாதி வேலை முடிஞ்சிருச்சா. அடுத்து அப்படியே தாளித்து, அப்புறம் ஆ மெயினான அதை மறந்துட்டேன், வெந்தயமும் சீரகம், சாரி வெந்தயமும் கடுகும், வாய் உளருதுங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன், கடுகு ரெண்டு ஸ்பூன், இது ரெண்டையுமே அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறணும். வறுத்தெடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறணும். இந்த ஊறுகாய் போட எந்த ஊறுகாய் போட்டாலுமேவும் அப்படி வச்சா நல்லதுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன குழம்பு வச்சாலும் சைடாக ஒரு ஊறுகாய் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? அப்புறம் வந்துட்டு நம்ம ஊரில் இப்போ தூரமாக இருக்கிறவங்க, குழந்தைங்களாம் ஹாஸ்டலில் இருக்காங்க அப்படிங்கும்போது, பசங்க வெளியில் படிக்கிறாங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு கொடுத்து விட்டுட்டா அவங்க வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க, நல்லா இருக்கும். இங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அரிசி உருண்டை அந்த மாதிரி அவுலோசு பொடின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் கண்டிப்பாக அவுலோஸ் பொடி வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், சரிங்களா? அவுலோஸ் பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் பூவெல்லாம் போட்டு அது செய்கிறேன். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா வெயிலே வரலங்க, பனியாக தான் இருக்குது இன்ன வரைக்கும். மணி இப்போ ஒம்பதரை ஆச்சு, அப்படியுமே வெயில் வரவே இல்லை, பனியாக இருக்குது, நல்லா ஒரு குளிர் இருக்குது. என்னன்னு தெரியல, மழை வருமா? நம்மளுடைய மீன் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு இருக்கணும், இல்லாட்டி நல்லா இருக்காது ஊறுகாய். அதனால இங்கே பாருங்களேன், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாமா? அந்த எண்ணெய் இல்லாமல் வறுத்தது எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? மிளகா பொடி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கருகிரும். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வறுத்தா கருகிரும். அதனால தான் இப்படி இருக்கிறது. இப்பயே நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இதில் வந்து அப்படியே டக்குன்னு அந்த உரப்பு புளிப்பு எல்லாமே பிடிச்சிரும் ஊறுகாய்க்கு. அப்போ சூப்பராக இருக்கும். அப்படியே தட்டில் கொட்டிக்கலாமா? என்னங்க மச்சான், எவ்வளோ மீன் போட்டோம், இப்போ இவ்வளோதான் இருக்குது. அது வறுத்தா கொஞ்சம் ஆயிரும்ல, சுருங்கிரும்ல. இப்போ வந்துட்டு நம்ம வந்து இதில் தாளிச்சுக்கலாமா? கொஞ்சம் போல் வெந்தயம், கடுகுங்க. கடுகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோமா. நம்ம மீனுக்கு வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துக்கணும். அம்மாடியோ தெரிக்குது. இப்போ வந்து அந்த வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கணும்ல, அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். அடுத்து கடைசியில் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதுங்க. அதே அந்த மீன் வறுத்தோம் பார்த்தீங்களா, அதே சட்டி உருளி, அதே உருளி அதே எண்ணெயில கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்ச எண்ணெயில தான் நம்ம வந்து ஊறுகாய் போடணும். இங்கே வந்து கடையிலெல்லாம் கிடைக்குங்க இந்த மாதிரி ஊறுகாய் வந்து இங்கே வாங்குறதுக்கே கிடைக்கும். கறியில் ஊறுகாய் போட்டிருப்பாங்க, மீன், கருவாடு. மச்சான் நம்ம கருவாடு ஊறுகாய் கொஞ்சம் போடணும் என்ன மச்சான்? அதுக்கு வந்து நல்லா மீன் கறி மாதிரி இருக்கிற மீன் தனி கருவாடு கிடைக்கணுங்க. அதை நான் ஒரு தடவை மீன் மார்க்கெட்டு, கருவாட்டு மார்க்கெட்டு கூட்டிகிட்டு போகிறேன், அப்போ காமிக்கிறேன் அந்த மீனை பற்றி. சூப்பராக இருக்கும். அப்போ நம்மளுடைய மீன் குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கவே, சூப்பராக இருக்குது. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்க, kodampuli போட்டு வச்ச மீன் குழம்பு அடிப்பொலியா சூப்பராக இருக்குது. மதியத்துக்கு வந்து சுட சுட சாதம், மீன் குழம்பு, மீன் ஊறுகாய், பயர், தட்டைப்பயிர் ஒலத்தீது, மோர் குழம்பு எல்லாம் வச்சு இன்னைக்கு ஒரு புடி. நம்ம போட்டது எல்லாமே அப்படியே சூப்பராக சுருண்டு வதங்கி வந்துருச்சு. தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதான் சேர்த்துருக்கேன். கடைசியில் வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ண பொடி கொஞ்சம் போல் சேர்த்துட்டோம் அப்படின்னா போதுங்க. மறக்காமல் காயப்பொடி சேர்த்துருங்க, சரிங்களா? எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணெயிலே இந்த மிளகாத்தூள் போடணும். அவ்வளோதாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிடக்கூடாது, இல்லைன்னா உருளி நல்லா சூடாக இருக்கும், எண்ணெயுமே காஞ்சிருக்கு. அதனால எப்படி இருக்குது. இதில் வந்து வினிகர் ஊற்றிக்கிடுவோமா? உரப்பு புளிப்பு எல்லாம் தேவை ஊறுகாய்க்கு, அதுக்காக தான் இந்த வினிகர் ஊற்றுறது. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க, வினிகர் ஒன்லி மட்டும் ஊற்றணும். வினிகர் மட்டும் ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இந்த மீனை போட்டுருவோம். உள்ள வதங்கி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. எப்படி சூப்பரா. தீ சிம்மில் வச்சுட்டு இந்த வறுத்து வச்சிருக்கிற மீனை இதில் சேர்த்துக்குருவோம். அவ்வளோதான். அப்படியே கிண்டி இறக்கி நம்ம வந்துட்டு இனி தேவை அப்படின்னா கொஞ்சம் போல் வினிகர் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இதுவே போதுங்க. நம்முடைய ஊறுகாய் ரெடி. மீன் ஊறுகாய் சொல்லும் போதே வாயில் எச்சி ஊறுதுல, சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்டான மீன் ஊறுகாய் ரெடி. அவ்வளோதான்.
இந்த உரப்பு, புளிப்பு, உப்பு எல்லாமே பிடிச்ச அந்த இஞ்சி, அதேமாதிரி பூண்டு, இதோட அந்த இதெல்லாமே கருவேப்பிலை இதெல்லாம் வாசமும் சேர்ந்து அப்படியே இருக்கும் பாருங்கள். ஊறுகாய் ஊற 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 ஊறுகாய் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இது போதும். இன்னும் கொஞ்சம் கிரேவி வேணும் அப்படின்னா வினிகரை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டால் போதுங்க. அவ்வளோதான். உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். என்ன ஒரு பார்க்கவே சும்மா அதிரடியாக இருக்குல்ல. இந்த மாதிரி மீன் ஊறுகாய் நீங்கள் போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? டேஸ்டான மீன் ரெடி. இனி சாப்பிட்ருவோமா? இப்படி சொல்லும் போதே வாயில் எச்சி ஊறுதுங்க. நல்லா சூடு ஆறின பிறகு கண்ணாடி பாட்டிலில் போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். ஒரு கொள்ள நாளைக்கு கெட்டு போகாது, ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. சுட சுட மீன் ஊறுகாய், பயறு, மீன் குழம்பு, சாதம், இதை வச்சு அப்படியே சாப்பிடுவோமா? மீன் ஊறுகாய் வச்சு அப்படியே சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த உரப்பு, புளிப்பு பேசவே முடியல, அந்த அளவுக்கு அப்படியே வாயில் எச்சி ஊறுது. சூப்பராக இருக்குங்க அந்த மீன் ஊறுகாய். அந்த உரப்பு, புளிப்பு, ஆஹா ஆஹா, அற்புதமாக இருக்குங்க.
கொஞ்சம் உரப்பு ஜாஸ்தியாக இருக்குங்க, மற்றபடி ஒன்றுமே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளுடைய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நிறைய உறவுகள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும். ஓகேங்களா? அப்போ எல்லா உறவுகளுக்குமே நன்றி.